வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இது yenave pesuvomin சுய தம்பட்டம். எல்லாரும் மன்னிச்சுக்கங்க, எனக்கும் ஒரு பெருமை வேணும். இந்த வீடியோ ஃபுல்லாக என்னோட பெருமை பீத்த கண்டென்ட் தான். கடந்த 2 நாளாக கோயம்புத்தூர் 3ஆ பிரிஞ்சிருந்ததுங்க. துணைவேந்தர் எல்லாரும் வாங்கன்னு யாரும் வராதப்பவே ஒருத்தர் பேசியாவன்னு பேசினாரு. இவங்க மட்டும்தான் வரணும்னு ஸ்ட்ரிக்டா சொன்னதுக்கு அப்புறமும் அவங்கள தவிர வந்த எல்லாத்துக்கிட்டையும் என்ன வேணா பேசலான்னு பேசு பேசுன்னு பேசினாரு. 4 நிமிஷம் ஒருத்தர் பேசினாரு. அந்த மூணாவது பார்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் கலையரங்கத்தில் 2 நாள் ப்ரோக்ராம் நடந்துச்சு. என்ன ப்ரோக்ராம் தெரியுமா? நம்ம அன்னைக்கே சொன்னோம்ல, சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க, அந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றின காலத்துல இருந்த ஒரு ஆள் கூட இன்னைக்கு இல்லை. குறைஞ்சபட்சம் அந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றி 20-25 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் அங்கே ஒருத்தங்க கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்டதுல அதிகபட்ச வயசு அவருக்கு மட்டும்தான் இருக்கும். நாங்கள்லாம் கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த ஆட்கள். அந்த நூற்றாண்டு விழாவை நாங்கள் கொண்டாடினோம். வெறும் கொண்டாடல, கொண்டாடினோம். இந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி வச்சவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இப்ப இல்லை. ஆனாலும் நாங்க கொண்டாடி தீர்த்தோம். ஏன்னா நாங்க பெற்றது சுயமரியாதையை. இந்தியாவில் சில வார்த்தைகள் இருக்குங்க, உலகத்துல வேற எங்கேயும் அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் இருக்காது. மித்த ஊர்ல எல்லாம் அது காமனா நடந்துட்டு இருக்கும், அவ்வளவுதான். மற்ற ஊர்ல எல்லாம் நீதி என்பது பொதுவானது. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீதி என்பது என்னைக்கும் அநீதியா மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த அநீதிக்கு எதிராகத்தான் நீதி கட்சியே தோன்றுச்சு. சுயமரியாதை இயக்கம்னு ஒரு இயக்கம் வேணுமா? மரியாதை கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? சுயமரியாதை அற்று வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம். முதல்ல நீ சுயமரியாதையோட இருன்னு ஒரு வார்த்தை கூடவே வருது. மதியாதார் தலைவாசல் மிதியாதே. இது ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனா இதுவே ஒரு இயக்கமா மாறுது அப்படின்னா 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்திருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவை நாங்க கொண்டாடி தீர்த்தோம். என்னோட பெருமை என்ன தெரியுமா? நான் அதுல கலந்துக்கிட்டேன். ஆமா, ரொம்ப பெருமையோட கலந்துக்கிட்டேன். கூடுதல் சிறப்பா சொல்லணும்னா அந்த நூற்றாண்டு விழா மேடையில நானும் பேசினேன். நான் பேசின போடியம் இருக்குல்லங்க, அது எப்படி சொல்லலாம், கரகாட்டக்கார காருன்னு வச்சுக்கலாமா? கிட்டத்தட்ட அந்த காரை, சாரி, அந்த போடியத்தை நம்ம சுபவி ஐயால ஆரம்பிச்சு ஓவியாமா, ராமகிருஷ்ணன் தோழர், கொளத்தூர் மணி தோழர், அப்புறம் எங்கள் அண்ணன் ராஜீவ்காந்தி, அப்புறம் அண்ணன் பொள்ளாச்சி சித்திக், அப்புறம் அண்ணன் வைரமுத்து, அப்புறம் நான் எழிலன் அவர்கள், அப்புறம் எங்கள் மதிவதினி தோழர், அப்புறம் நம்ம உமா தோழர், அப்புறம் நம்ம தோழர் ஆராசா அவர்கள், அப்புறம் சுப்பராயன் அவர்கள், செந்திலதிபன் அவர்கள், நவாஸ்கனி அவர்கள், எழிலரசன் அவர்கள், அப்புறம் பேராசிரியர் அருணன் அவர்கள், அப்புறம் நம்ம ஆலோர் ஷாநவாஸ் அவர்கள். இப்படி இவங்கெல்லாம் பேசின அந்த போடியத்தில் நானும் பேசினேன். இதுதாங்க பெருமை, இதுதான் பெருமை. அப்போ இந்த பெருமையை நான் கொண்டாடணுமா வேண்டாமா? எஸ், அதுக்காக தான் இந்த வீடியோ. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உன் பெருமையை நான் கேட்கணும் அப்படின்னு கேட்டுறாதீங்க. இதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸ் ஒன்று நடந்துச்சுங்க. மத்தியான டைமில் எங்கள் அருள்மொழி அம்மா வந்திருந்தாங்க. ரொம்ப பிஸியாகவே இருந்தாங்க. அந்த சென்ஸ் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படி நம்ம அருள்மொழி அம்மா கிட்ட போய் அத்தனை பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. காரணம் அருள் வேண்டி அல்ல, அறிவு வேண்டி. அருள்மொழி அம்மாக்கு அறிவு மொழி அம்மானே பேர் வச்சிருக்கலாம், ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு. நம்ம அருள்மொழி அம்மா கிட்ட எல்லாரும் அறிவு வேண்டி போனாங்க, நான் அருள் வேண்டி போனேன். போய் அம்மா கிட்ட வணக்கம்னு சொன்னேன். அட நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு எனக்கு மட்டும் புவி ஈர்ப்பு விசை கட்டாயிருச்சு, மிதக்க ஆரம்பிச்சிட்டேன். சுனிதா வில்லியம்ஸ் கூட 9 மாசம் தான் நினைக்கிறேன். நான் இப்போவும் மிதந்துக்கிட்டே தான் இருக்கேன். எப்போ நான் கீழே வர போறேன்னு தெரியல. ஏன்னா அருள்மொழி அம்மா கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுத்தாலே போதும்னு நினைக்கிற என்கிட்ட உன்னை நானே பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை போதுங்க, அது போதும், அது போதும். இப்பேற்பட்ட பெருமையை கொடுத்தது கண்டிப்பா நீங்க தான், வேற யாரும் இல்லை. உங்களுக்கு பல பேரும் பலருக்கும் என் வீடியோவை ஷேர் பண்ணி அது எப்படியோ yenave pesuvom நம்ம அருள்மொழி அம்மா கிட்டேயும் போயிருக்கு. இதுதான் சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியாரின் இயக்கம். ஒரு பொண்ணு நல்லா பேசுனா கூப்பிட்டு தட்டி கொடுத்து இன்னும் நல்லா பேசு அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, நம்ம அவங்க எல்லாத்துக்குமே என்னை விட நீ மேலே போகணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். இதுதான் பெரியாரியம் என்பது. அருள்மொழி அம்மாக்கு என்னை கூப்பிட்டு பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம பொண்ணும் நாங்கள் பேசிட்டு இருக்குது, சரி நீ வா என் கூட நில்லு, இன்னும் மேலே உயரத்துக்கு போய் நில்லு. அருள்மொழி அம்மா நினைச்சிருந்தா கேட்டிருந்திருக்கலாம், யார் அந்த பிசுறு அப்படின்னு. யார் அந்த பிசுறு, மசுறு மாதிரி இருக்குது அப்படின்னு தண்ணி தெளிச்ச மாதிரி விட்டுருக்கலாம். மீண்டும் ஒரு முறை பிறந்தேன். சும்மா அம்மா அம்மான்னு சொல்றோம்ல, அதெல்லாம் பேசுற வார்த்தைங்க. அம்மா அப்படிங்கிற வார்த்தைக்கான சாரி உண்மையான அர்த்தத்தை நான் நேற்று ஃபீல் பண்ணேன். உண்மையாலுமே இது பெருமை பீத்த கதை வீடியோ தான். இந்த பெருமையை நான் கொண்டாடுவேன், கொண்டாடுவேன், கொண்டாடிக்கிட்டே தான் இருப்பேன். ஓகே, அதோட முடியலைங்க, இங்கேயோடெல்லாம் எதுவும் முடியல. இப்படி எல்லாம் நடந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி சாயங்காலம் நம்ம துணை முதல்வர் பேசினாரு. முத முறையா நம்ம துணை முதல்வரை ஒரு 20 அடி கேப்ல நின்று நேத்து தான் பாக்குறேன். ஏங்க, நான் மட்டும் பையனா பிறந்திருந்தேன்னா அங்க கூட ஒரு மரம் இருந்துச்சுங்க, பக்கத்துல கூட ஒரு ஜெனரேட்டர் வண்டி நின்றுட்டு இருந்தது, அதுல ஏறி எட்டி குதிச்சிருப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வந்திருந்தது எங்க அறிவு துணை முதல்வருங்க, தவெக விஜய் இல்லைங்க, நானும் ரசிகை இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா இந்த 2 நாள்ல சுயமரியாதை இயக்க மாநாடு என்னை இன்னும் பக்குவப்படுத்தி இருக்கு. அருள்மொழி அம்மா எனக்கு கூடுதல் பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. நாங்கெல்லாம் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கோம், நல்லா பேசுற, இன்னும் நல்லா தான் பேசணும், மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம ஏதோ விளையாட்டுத்தனமா நமக்குள்ள பேசி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா நேத்துல இருந்து கனத்த இதயத்தோட தான் வந்திருக்கேன். முந்தா நேத்து அதே மாதிரி ஓவியம்மாவை பார்க்க போனப்போ ஓவியம்மா கூப்பிட்டு, நல்லா பேசுகிற, சேனல் நல்லா டெவலப் ஆகிருக்கு, காமெடி பண்ணுற, காமெடி இருக்குது, கலாய்க்கிறீங்க, எல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் புத்தகங்கள் நிறையா படிக்கணும், இன்னும் டீப்பாக நம்மளோட சுயமரியாதை இயக்கத்தை பற்றியும் நம்ம பெரியாரை பற்றியும் எல்லாமே அரசியல் என்ன அப்படிங்கிறத இன்னும் நிறையா புத்தகங்கள் வாசித்து கற்றுக்கணும், அதுக்கான வயசு தான் இது அப்படின்னு சொன்னாங்க. விளையாட்டு பிள்ளையா பேசிக்கிட்டு இருந்தவங்க நம்மளை கூப்பிட்டு சீரியஸாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீரியஸ்னஸ் வருமா வராதான்னு தெரியல, ஆனால் வரும், ஆனால் வராது. ஆனால் கண்டிப்பாக ஓவியம்மா சொன்ன மாதிரி புத்தகங்கள் வாசிப்பேன் நிறையா. இப்படி 2 நாளாக 3ஆ பிரிஞ்சிருந்த கோயம்புத்தூர்ல ஒரு பக்கம் அறிவு கூட்டம், ஒரு பக்கம் ஆணவ கூட்டம், இன்னொரு பக்கம் வானர கூட்டம்னு சொல்லிக்கலாம். முந்தா நேத்தா இருந்தா இந்த வார்த்தையை தான் சொல்லியிருந்திருப்பேன். இந்த 2 நாள்ல பக்குவப்பட்டதுனால வார்த்தையை மாத்தி சொல்றேன். நீங்கள் முதலில் உங்களை அரசியல் படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு நீங்க உங்க தலைவர் வீடியோவை பார்க்காதீங்க. நம்ம அருள்மொழி அம்மா வீடியோ, சுபவீ ஐயா வீடியோ, ஓவியம்மா வீடியோ, எங்க தோழர் கனிமொழி, தோழர் ஆராசா, தோழர் ஆளூர் ஷானவாஸ், இவங்க எல்லாரும் இந்த மாதிரியான நிறைய தலைவர்கள் பேசின பேச்சுக்களை தயவு செய்து கேட்டு அரசியல் படுத்திக்கோங்க உங்களை. முக்கியமா எங்க மதிவதனி தோழரோட வீடியோவை டெய்லியும் ஒரு வீடியோவே கேட்டாலும் 2 தடவை கேட்டுக்கங்க. உணவுக்கு பின் உணவுக்கு முன் அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு உணவே அதுன்னு இருந்தாலே சீக்கிரம் அரசியல் பட்டுக்குவீங்க. ஏன் 2 நாள் நான் வீடியோ போடல அப்படின்னா 2 நாளும் நான் படிக்க போயிட்டேங்க. அதாவது அங்கேருந்து பல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். நான் ஒன்று சொன்னால் நீங்கள் மறுபடியும் இவளுக்கு வேறு வேலையில் பீத்திக்கிட்டே இருக்காளே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இது பெருமை பீத்துற வீடியோன்னு ஆகிப்போச்சு, இருந்தாலும் பீத்திட்டே போயிடுறேன். நான் இங்கே நின்றுட்டுருக்கேன், ஆப்போசிட்டில் அருள்மொழி அம்மா கூட நின்று நிறையா பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் நான் நின்றுட்டுருக்கேன், என் கூட ஒரு 4 பேர் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. எதுக்காக ஃபோட்டோ எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நெல் இருக்குதுங்க, தண்ணி அப்படியே வரும் போட்டோ எடுக்கிறதுக்கு. நெல்லுக்கு மட்டும்தான் தண்ணி போகுமா? பக்கத்துல இருக்க புல்லுக்கெல்லாம் தண்ணி வராதா? வந்துச்சே, எங்கிட்டயும் நாலு பேர் போட்டோ எடுத்தாங்களே. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். அது மாதிரி அருள்மொழி அம்மா அங்க இருக்கும்போது அவங்க கூட 10 பேர் போட்டோ எடுத்தா புல்லு கூடி 4 பேர் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்கன்னு நேத்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். இதை நான் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன். இனிமேல் பேசுவோம் இல்ல, இனிமேல் இன்னும் ஒழுங்காக பேசுவோம், டெய்லியும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.